ஸோ விசுவாசத்தோட பாட போகிறோம். ஜீசஸ். பூர்வத்தில் அடைப்பட்டதை எனக்காக திறந்து வை. ஓ, பூர்வத்தில் அடைப்பட்டதை எனக்காக திறந்து வைத்தீர். ஒரு மனிதனும் அடைக்க முடியா ரெகொபோத்தை எனக்கு தந்த.
அடைக்க முடியாது.
ஓ ரெகொபோத், ரெகொபோத்தை. ஒரு விஷயம் கூட ஒரு மனிதனும் ஒரு மனிதனும் அடைக்க முடியாத ரெகொபோத்தை எனக்கு தந்தீர். ஒரு மனிதனும் அடைக்க முடியாத ரெகொபோத்தை எனக்கு தந்தீர். ஆராதனை, ஆராதனை. கரங்களை அசைத்து சொல்லலாமா? Thank you Lord. சொன்ன சொல்லை காப்பாற்றுகிற தெய்வம் அவர். ஒரு தெய்வம்
வார்த்தையை நிறைவேற்றும்
இயேசுவுக்கே ஆராதனை, ஆராதனை. சொன்ன சொல்லை காப்பாற்றும் ஆராதனை. வார்த்தையை இயேசுவுக்கே. சொன்ன சொல்லை தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்ல.
முடிந்ததில் துவக்கத்தை பார்த்து
சொன்னதில் உம்மை
உங்களுக்கு ஈடே இல்லை.
ஓ சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்ல. முடிவந்து துவக்கத்தை பா கடைசியா நீ சொல்லி நீ சொல்லி அமராத புயல் ஒன்றை பார்த்ததில்ல. நீ சொல்லி கேளாத சூழ்நிலை எதுவும் இல்லை. சூழ்நிலை பார்த்து சொல்லலாமா? நீ சொல்லி
அமராத
எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சூழ்நிலைகளை மாற்றுகிற தெய்வம் நம்மோடு இருக்கிறார்.
சொல்லி
அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். விசுவாசோடு ஓ ஆராதனை, ஆராதனை, சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுக்கே ஆராதனை, ஆராதனை.
ஆராதனை இயேசுக்கே, ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுக்கே ஆராதனை, ஆராதனை வார்த்தையை இயேசுக்கே. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? ஆமென். அவர் வாக்கு தத்தங்களை சொன்னவர் வாழ்க்கையில அவர் நிறைவேற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் யார்?
ஹல்லேலூயா.
எலியாவின் தெய்வமா இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் எலியாவின் தேவன், அவர் நம்முடைய தெய்வமா இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
எலியாவை கொண்டு அநேக அற்புதங்களை செய்தவர்.
ஆமென்.
இன்னைக்கு உங்களை கொண்டும் என்னை கொண்டும் அவர் அற்புதங்களை செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்று பாகால்
ஹல்லேலூயா.
ஒருவன் மாத்திரம் மீந்திருக்கிறான், என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தான் அந்த எலியா. ஆனா அந்த ஒரே ஒரு எலியாவை கொண்டுதான் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். ஒரே ஒரு மோசே, அவரை கொண்டுதான் அநேக இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினாங்க. ஒரே ஒரு யோனாவை கொண்டுதான் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் ஆண்டவர் ரட்சிப்புகளாய் வழி நடத்தினாங்க. ஒரே ஒரு தாவீது தான் கோலியாத்துக்கும் நீங்களும் நானும் நம்ம குடும்பத்துல ஒரே ஒரு ஒரே ஒரு ஆள் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். இல்ல ஒரே ஒரு ஆள் நம்ம வந்து அநேக காரியங்களை செய்யக்கூடிய திறமை உள்ளவர்களா இருக்கலாம். ஆனாலும் நம்மால் முடியாது. நம்ம கூட கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அவர் யோசேப்பு கூட இருந்திருக்கிறாரு, அவர் யோனா கூட இருந்திருக்கிறாரு, அவர் நோவா கூட இருந்திருக்கிறாரு, ஆபிரகாம் கூட, ஈசாக்கு கூட, அவர்களோடலாம் இருந்த தெய்வம் இன்னைக்கு யார் கூட இருக்காரு? நம்ம கூட இருக்கிறாரு. அன்னைக்கு அற்புதம் நடந்தது. ஆபிரகாம் கூட இருக்கும்போது அற்புதம் நடந்தது, யோனா கூட இருக்கும்போது அற்புதம் நடந்தது, எலியா கூட இருக்கும்போது அற்புதம் நடந்தது, எலிசா கூட இருக்கும்போதும் அற்புதங்கள் நடந்தது. இன்னைக்கு நம்ம கூட ஆண்டவர் இருக்காரா?
ஆமென்.
இருக்கிறாரு. இன்னைக்கு செய்ய முடியும். நம்ம யோனாவா மாறணும், நம்ம நோவாவா மாறணும், நம்ம ஆபிரகாமா மாறணும், நம்ம எலிசாவை போல மாறினால் நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் அற்புதங்களை செய்வார், அவர் அதிசயங்களை செய்வார். நம்மை கொண்டு அநேகருக்கு அவர் அற்புதங்களை செய்ய அவரால் கூடும். நம்ம பாட போகிறோம். அவர் அக்கினி ஜுவாலையானவர். ஹல்லேலூயா. இந்த காலத்திலே ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறார்.